அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 27/3/2025 பங்குனி மாதத்தின் 13ஆம் நாள் வியாழக்கிழமை, சிவராத்திரி, தேய்பிறை பிரதோஷம், 3 நட்சத்திரம் கூடி வரும் நாள்னு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாள் குரு குபேர பிரதோஷம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த 2 தீபத்தை மட்டும் பூஜை அறையில ஏற்றுங்க. இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுறதுனால கடன் தீரும், தரித்திரம் நீங்கும், குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் உண்டாகும். குறிப்பாக உங்கள் குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க வியாழக்கிழமையில் நாம் சிவ வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதையும் பிரதோஷத்தோடு சேர்ந்து வரக்கூடிய வியாழக்கிழமை செய்கிறது கூடுதல் பலனை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இன்று எந்த நேரத்தில் அந்த தீபத்தை ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் ருத்ர சண்டி யாகத்தில் வைக்கப்பட்ட ருத்ர சண்டி தாயத்தை உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர இந்த தாயத்தை உபயோகப்படுத்தணும். சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இப்போ இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டிய நேரம் மாலை 4:30லேருந்து 7 மணிக்குள்ளே ஏற்றணும். குபேர பிரதோஷ நேரத்தில் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அடகு வைத்த நகையை மீட்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் ஒரு பாதி அளவுக்கு கல்கண்டை முதல்ல பரப்பிக்கோங்க. குபேரனுக்குரிய பொருள் பார்த்தீங்கன்னா கல்கண்டு. அந்த கல்கண்டை பரப்பி அந்த கல்கண்டுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைங்க. இன்னொரு பாதியில் கொண்டை கடலையை பரப்பி அதன் மீது ஒரு அகல் விளக்கு வைங்க. 2 தட்டாக வச்சுக்கலாமா அப்படின்னா ஒரு தட்டில் கல்கண்டும் ஒரு தட்டில் கொண்டை கடலையும் தாராளமாக வச்சுக்கலாம், தவறு கிடையாது. அதை பரப்பிட்டு அது மேலே அகல் விளக்க வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றணும். இந்த பிரதோஷ நேரத்தில் பால், பழம், உலர் பழங்களை வந்து பிரசாதமாக வைங்க. அது போக நீங்கள் கொண்டக்கடலை சுண்டல், சர்க்கரை பொங்கல் இதை மாதிரி ஏதாவது நெய்வேத்தியங்கள் வந்து சாமிக்கு இன்றைக்கி செய்ய போகிறீங்கன்னா தாராளமாக செஞ்சு அதையும் வைக்கலாம். அது கூட கண்டிப்பாக பால், பழங்கள், உலர் பழங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாளில் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி சிவனை மனதார நினைத்து ஓம் சிவாய நம, அது மாதிரி குபேரனை நினச்சி ஓம் குபேராய நம, இந்த 2 மந்திரத்தையும் 27 முறை 27 முறை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு செல்வம் சேரும், செல்வாக்கு உயரும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிஞ்சு கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் சிவபெருமானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.